ஃபர்ஸ்ட் மோடியை விரட்டணும்.
ஏமா ஏன் என்ன
மோடியை விரட்டுனா அந்த தமிழிசை நாடகக்காரி விரட்டணும். அவளை பார்த்தாவே ஆக மாட்டேங்குது. என்னோட திறமை ஸ்டாலின் இல்லைன்னா எடப்பாடி, நாங்க வெல்றோம், அவங்க வரக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் நாங்க திறமையை வெல்லுறோம், அவங்க ரெண்டு பேரும் வரக்கூடாது. எடப்பாடியா ஸ்டாலினா நாங்க பாக்குறோம், நீ வரக்கூடாது. முடியாது. என்னுடைய கணவர் தலைமுறை வெளியே ரெட்டையாதான்.
எடப்பாடியா ஸ்டாலினாங்கிறீங்க? ஸ்டாலினா எடப்பாடியா? நீங்க யாரை முடிவு பண்ண போறீங்க?
ஸ்டாலின் எடப்பாடி நாங்க மோதுறோம், யார வெண்ணுக்கிறோம்?
மோதிரம் யார் வெல்லுவா?
ஓடு மோடியா ஓடு,
யாரு வெல்லணும் சொல்லுங்க.
நீங்க வரணும், கை வரணும்.
எடப்பாடி
வேண்டாம்.
சரி
நாங்க வந்து பூர்வியா ரெட்டையில சின்ன எங்க வீட்டுக்காரெல்லாம் ரெட்டையில கட்சிலாம் பரம்பரையா.
சரி.
அதுக்கே தான் இன்னமும் நைட்டுக்கு அந்த பாட்டு போடணும் அறுக்குது. அறத்தாலையும் எங்க பசங்க விவரமாயே அம்மா திட்டாத, அம்மா திட்டாத, விடு விடு விடு. இந்தியார் காலத்துல இருந்து நான் பாக்கண்டா, இன்னைக்கு தான் நான் இருவாரு போயிடும். இப்போ அம்மா நம்ம இதெல்லாம் செய்யணும், எப்ப சரிப்பா அப்படின்னு சொல்லுவான். என் பையன் படிச்சு மார்க்கெட் எங்கேயுமே முடியல, உங்களோட வீட்டுக்கு வந்தேன் நான் போலீஸ் உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. என் காரியம் ஆகலன்னா கூட அவரை பார்க்கணும்னு சொன்னேன் நான். அவரை விலகிட்டு நீங்க வாமா, நீங்க வந்தா வெட்டினரிக்கு வந்து ஒரு புள்ளி புள்ளி போயிடுச்சுன்னுட்டு இப்போ இந்த dental college, Indira dental college, Priyadarshan காலேஜில் என் புள்ளைய சேர்த்து முடிச்சிட்டான். என் கடை இன்னும் நினைச்சேன்னா இந்த ஊர்லயே ரெட்டலைக்கு தான் செஞ்சோம், போயிட்டு இப்போ மேலோகம். அப்பா வந்து கடனை தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ நல்ல நிலையா இருக்கிறோம். இந்த பேங்க்ல கடன் வாங்குறது, ஏதோ கொஞ்சம் கரும்பு நட்டு அந்த பேங்க்ல கொஞ்சம் கடன் வாங்குறது, அதை எடுத்து இதுக்கு போடுறது, அப்புறம் ஏதோ சாப்பாடு வாங்கி பிள்ளைங்க படிச்சு செலவு பண்றது. என் ராஜா வந்து அனைத்தும் தள்ளுபடி பண்ணாரு. இல்லைன்னா குடி இல்லை, கரண்ட் சார்ஜ் கட்ட முடியல, கரண்ட் சார்ஜ் கட்டுட்டா வகுத்த கழுவிட்டா பிள்ளைங்களை படிக்க வைக்கிட்டா நான் என்ன செய்யிட்டு. ஒரு பையன் வந்து இப்பதான் ஒரு ரெண்டு பொண்ணு வரதட்சணை பொண்ணுமே தந்திர கோலமா எல்லாம் அடிச்சு தற்கொலை பண்ணி முடிச்சுட்டாங்க. கதையை கேஸே எங்க போனாலும் எடுக்கல, முடிஞ்சு போச்சு. ஒரு பொண்ணு கணவன் மனைவி 60 நாளைக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அதை விட்டுட்டா ஒன்ன கொன்னு விட்டாங்க. கடைசியில என் பிள்ளைங்க கல்யாணம் வேண்டாம் படிக்க வைக்கிட்டாங்க. ஒரு பையன் இப்போ PhD முடிக்கிறான், ஒருவன் வந்து இந்திரா டென்டல் காலேஜ்ல முடிச்சு இப்ப சூளகிரில தனியார்கிட்ட இருக்கிறான். பொண்ணுங்க ஒருத்தர் BA, ஒருத்தர் BEd, ஒருத்தர் MA. கஷ்டப்பட்டு படிக்க வச்சான். இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆட்சி வந்து அனைத்து பேருக்கு சொல்றான், 70 80 60 போய் ஆந்திரா கேரளா கர்நாடகாவில உடசி ஓட மண்ணுக்கு போயிட்டாங்க. என்ன டெஸ்ட் வச்சிருந்தா பணத்தை வாங்குறது, வேலை போட்டு கொடுக்கறது ரசிக்கிறவங்களுக்கு தேவையில்ல திறமை. அன்னைக்கு சீனியர் வந்தா அன்னைக்கு அனைத்து பேரும் ஏங்க நாட்டுல போய் சாகுறாங்க. செத்துடுவீங்க செத்துடுவீங்க செத்துடுவீங்க. வெடிய வெடிய சூரியனுக்கு போடுங்க ஓட்டு.
அதுதான் நன்றி. நான் வந்து என் புள்ளைங்களை படிச்சதை லோன் போட்டு புள்ளைங்களை படிக்க வச்சு தங்குட்டி பண்ணீங்க, இல்லைன்னா நான் இல்லை. எங்களுக்கு பிள்ளைங்க வந்து சோழக்கோட்டை வழியா படிக்கிறதுங்களா பிள்ளைங்க பயமா இருக்கு, ரொம்ப பாதுகாப்பு வேணும். தென்னப்பட்டிக்கு அந்த எலெக்ஷன் வரும்போது சாம்பலை போட்டு ஒண்ணு ரெண்டியா ரோடு போடுறாங்க அவங்க வரத்துக்காக. அப்புறம் கொள்ளை கிளம்பிக்குது அந்த பஸ் வரதுக்கு. மீண்டும் தயவு செஞ்சு அப்பா மறையவில்லை, அப்பா உங்களை அனுப்பி விட்டுங்கிறாரு, வெற்றியோட வரணும்.
நன்றி நன்றி.
என் அன்பு தலைவருக்கு என் வணக்கம். கலைஞர்.